நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை ஒன்றில் உள்ளாடி போற்றி, இன்றெனக்கு ஆறுமுதம் ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம். தலைக்கலன் என்று துவங்கக்கூடிய திருப்பதிகத்தை திரு வாழ்கொளிப்புத்தூரில் அருளி செய்தார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அது பலன் தரக்கூடிய ஒரு பதிகம் என்று அவரே அதற்கு பதிக பலன் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த தலத்தை எப்படி அவர் வணங்கினார் என்று சேக்கிழார் சொல்லும் பொழுது, மயிர்புலகம் விரவி தாழ்ந்தே உள் அணைந்து பணிந்து ஏத்தி உருகும் அன்பால் பொறுப்பறையின் மடப்பாவை எடப்பாலானை போற்றி இசைத்து என்கிறார். பொறுப்பறையின் மடப்பாவை எடப்பாலானை என்று அப்பர் சுவாமியோட தேவாரத்தில் அந்த சொ சொற்றொடரை அப்படியே எடுத்து கையாண்டிருக்கிறார் இங்கு சேக்கிழார். மெய்க்கூச்சல் எறியும்படியாக அன்பு கரை புரள அந்த தலைக்கலன் தலைமையில் தரித்தானே என்ற திருப்பதிகத்தை அருள் செய்தார் என்று பார்த்தோம். அங்கு சில நாட்கள் தங்கிவிட்டு அதன் பிறகு இந்த கொள்ளிடக்கரையில் இருக்கக்கூடிய கானாட்டு முள்ளூர் என்ற திருத்தலத்தை வந்து அடைகிறார். தற்காலத்திலிருந்து கானாட்டம்புலியூர் கானாட்டம்புலியூர் என்று சொல்கிறார்கள். இது வியாக்கிரபாதர் பூஜித்தபடியால் இந்த புலியூர் என்பது அதோடு சேர்ந்து வருகிறது. கானாட்டு முள்ளூர் என்றுதான் தேவாரத்தில் வந்தாலும் தற்காலத்தில் கானாட்டம் புலியூர் என்று மக்கள் அழைக்கிறார்கள். அதுவும் அந்த சுவாமிக்கு ஏற்றவாறு தான் இருக்கிறது. ஏனால் அந்த புலி வியாக்கிரபாதர் பூஜித்த தலமாதனால் அதற்கு அதுவும் பொருத்தமாகத்தான் இருக்கிறது. இந்த ஊரை அவர் சென்று அடையும் பொழுது சுவாமி அவருக்கு எதிர்காட்சி கொடுத்து அருளுகிறாராம்.
கண்ணுதலார் எதிர்காட்சி கொடுப்ப கண்டு, அதை பார்த்த உடனே அங்கே ஒரு பதிகம். தூ நாள் மெல் மலர்கொன்றை சடையார் செய்ய துணைப்பாத மலர் கண்டு தொழுதேன் என்று வான் ஆளும் திருப்பதிகம். அடியார்களை வான் ஆளச் செய்விக்கும் திருப்பதிகம். வள்வாய் என்னும் வண்தமிழின் தொடை மாலை மலரச் சாத்தி, மாலையை மலர்ந்த மலர்கள் கொண்டு சாத்துவது ஒரு பக்கம், அரும்போடு இன்னும் முழுவதுமாக மலராத மலர்களை கொண்டு சாத்துவது இன்னொரு வழி. இங்கு தமிழால் ஆன தேவார மாலை மலர்ந்து விட்ட மாலை, அப்போது மலர்ந்த மாலையை பெருமானுக்கு சாத்துகிறார். தமிழால் அந்த மாலையை சாத்துகிறார் என்று பெரியபுராணம் இங்கு குறிப்பிடுகிறது. அது வானாளும் திருப்பதிகம் என்று அந்த வள்வாய் என்று ஆரம்பிக்கக்கூடிய திருப்பதிகம். இது கொல்லிக்கவாணம் என்ற ஒரு பண்ணில் அமைந்துள்ள திருப்பதிகம். இதில் பெரும்பாலும் இயற்கை வருணனையும் பெருமானுடைய பெருமைகளும், இயற்கை வர்ணனை என்றால் நாம் முன்னரே பார்த்தோம், அந்த கொள்ளிடத்தின் கரையில் என்னெல்லாம் வந்து சேருகிறது, அந்த ஆற்றில் என்னெல்லாம் அடித்து கொண்டு வருகிறது என்பது போன்ற வர்ணனைகள்லாம் வரும். மாலையன் தேட முடியாத ஒரு பரம்பொருள் என்பது போன்ற புராண வரலாறுகளும் இருக்கும். பெருமானுக்கு சங்கரன் என்று ஒரு பெயர் உண்டு. அந்த சங்கரன் என்ற நாம வரக்கூடிய ஒரு திருப்பதிகம் இது. அடியார்களுக்கு என்ன கொடுக்கிறான் அதையும் சொல்கிறார். வெண்ணரகத்தில் அழுந்தாமை நமக்கு மெய்நெறியை தான் காட்டும் வேத முதலானே என்று அற்புதமான ஒரு வார்த்தை. அடியார்களை நரகத்தில் விழவிட்டாமல் நமக்கு மெய்நெறியை பொய்நெறியை நீக்கிவிட்டு மெய்நெறியை தந்தருளக்கூடிய சங்கரன் அவன்தான் வேத முதல்வன், வேத முதலான் என்றெல்லாம் இந்த பதிகம் இந்த பெருமானை துதிக்கின்றது நம்மை. அதனால்தான் வானாளச் செய்யும் பதிகம் என்று சேர்க்கிறார். இதை நமக்கு பரிந்துரைக்கிறார். நமக்கும் அப்படித்தானே என்ற எண்ணம் இருக்க வேண்டும். பெருமானிடத்தில் சென்று நிரந்தரமாக குடியேற வேண்டும். திரும்ப இங்கு வருவது என்ற பேச்சுக்கே இடம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதை செய்யக்கூடிய ஒரே மூர்த்தி சிவமூர்த்தி மாத்திரமே.
ஆகவேதான் இந்த பதிகத்துக்கு பலனை சொல்லும் பொழுது இந்த பதிகத்தை பாராயணம் செய்பவர்கள் வானவர்க்கும் தலைவனாய் நிற்பர், வானவர்களுக்கெல்லாம் தலைவர்களாக ஆகிவிடுவார்கள். ஆகலால் தான் சேக்கிழார் அதனை வானாளும் திருப்பதிகம் என்று குறிப்பிட்டார் போல். இப்பொழுது இந்த பதிகத்தை பார்ப்போம். சுவாமிக்கு பதஞ்சலிநாதர் என்று பெயர். ஆனால் வியாகிரபுரீஸ்வரர் என்றும் வியாகிரபாதேஸ்வரர் என்றும் சிலர் குறிப்பிடுகிறார்கள். அதனால்தான் இந்த புலியூர் என்று வந்தது என்றும் சொல்வார்கள். இதெல்லாம் புரா புராண வரலாறு, தலவரலாறு புத்தகங்களில் நாம் விரிவாக காணலாம். நம்முடைய இது அந்த திருத்தலத்தினுடைய பெருமையை ஓரளவு கோடிட்டு காட்டுவது, முக்கியமாக நம்ம விரித்து உரைப்பது சேக்கிழார் வழியில் நின்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எங்கெல்லாம் யாத்திரையாக சென்றாரோ அங்கெல்லாம் நாமும் அவருடைய சூட்டிலேயே சென்று சுந்தரர் மலர்ந்தருடைய திருப்பதியங்களை இயன்ற வரையில் நாம் பாடி நமக்கு பெருமான் காட்டிய பொருளையும் உணர்த்துவது என்பது ஒன்றுதான் நாம் தலைமையில் ஏற்ற ஒரு பணி. அந்த வகையில் இந்த பதிகத்தை நாம் இப்பொழுது பார்ப்போம். வழ்வாய மதிமுழுரும் வளர்ச்சடையினானே மறையவனை வாய்மொழியை வானவர்தம் கோனை புள்வாயை கீழுலகம் விழுங்கி உமிழ்ந்தானே பொன்னிறத்தின் புரிநூல் நான் முகத்தினானே முள்வாய மடல் தழுவி முடத்தாழ் ஈன்று மொட்டலர்ந்து வெறிநாறும் முருகுகிரி பொழில் சூழ் கள்வாய கருங்குவளை கண் வளரும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. எதிர்காட்சி காட்டிய பெருமானை போற்றி பாடும்பொழுது தான் எத்தகைய கடவுளை கண்டேன் என்று அங்கு வர்ணிக்கிறார். இப்படி திருவாய்மூரில் தான் கண்ட காட்சியை அப்பர் பெருமான் திருத்தாண்டகமாகவே பாட அடியார் பரவ கண்டேன், பக்தர் கணம் கண்டேன் என்றெல்லாம் கண்டேன் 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 என்று அந்த தான் கண்ட காட்சியை அந்த திருத்தாண்டகத்தில் அமைத்திருக்கிறாரோ அதே போல கண்டு தொழுதேனே கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே என்று பாடல் தோறும் மகுடமாக அமைத்திருக்கிறார் வன்தொண்டர். பெருமான் வளர்ச்சடையை உடையவன், மறையவன், வானவர்களுக்கெல்லாம் தலைவன். இவனே திருமாலாகவும் இருக்கிறான், இவனே பிரம்மதேவனாகவும் இருக்கிறான் என்றெல்லாம் சொல்லிவிட்டு அந்த ஊரில் உள்ள இயற்கை வர்ணனையையும் சேர்த்து அதோடு வழங்குகின்றார். தாழைகள் அங்கு இருக்கிறது இருக்கிறதை பார்க்கிறோம். அங்கு அது முட்டலர்ந்து விரை நாறும் முருகு விரி பொழில் சூழ், இப்படிப்பட்ட சோலைகள் நிறைய இருக்கின்றன. அங்கு கோழை மலர்கள் கண் வளரும் கழனி, கழனி வயல், அந்த வயல்களில் கோடை மலர்கள் மலர்ந்து விளங்குகின்றன, உறங்குகின்றன. அதையே இருப்பிடமாக கொண்டு அவை வளர்கின்றன. இப்படியெல்லாம் அந்த இயற்கை வர்ணனை செல்கிறது. ஒரு மேகம் முகில் ஆகி உலகம் தானாய், ஊர்வனவும் நிற்பனவும் ஊழிகளும் தானாய், உருமேவு கடல் ஆகி பூதங்கள் ஐந்தாய் புனிந்தவனை புண்ணியனை புரிசடையின் ஆனை. இது சிவபரத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு பாடல். மேகங்களாகி இருப்பவர் இவர்தான். ஸ்ரீருத்ரத்திலும் வரும் நமோ மேக்யாய ச. மேகங்களாக இருக்கணும் நீதான், மழையை பொழிபவனாக இருக்கணும் நீதான், மழையில் நின்ற துளியாக இருக்கணும் நீதான். இப்படி காணும் பொருள் காணாத பொருள் அனைத்திலும் நீ ஒருவனே இருக்கிறாய். உலகங்கள் தானாகவே உலகத்தில் உள்ள காணப்படக்கூடிய அனைத்துமாக எல்லா உலகமும் ஆனாய் நீயே என்பது அதே அதே கருத்தை தான் சொல்கிறது. அதில் அதனால் உலகம் என்றால் என்ன? அதில் உயிர் உள்ள பிராணிகளும் இருக்கின்றன, உயிர் இல்லாத கல் மலை போன்ற பொருள்களும் இருக்கின்றன. ஊர்வனவும் நிற்பனவும் எல்லாமாக ஆனவர் தான். ஊழிகளாகவும் பிரளயங்களாகவும் ஆனவராக சொல்கிறார். கடலாகி பூதங்கள் பஞ்சபூதங்களாகி விளங்குகின்றான் இந்த புண்ணிய மூர்த்தி. புரிஷடையனாகி விளங்கக்கூடிய மூர்த்தி. அந்த ஊரில் இருப்பவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? திருமேவு செல்வத்தார். அவ்வளவு லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்வார்கள் இந்த காலத்தில். அதுபோல திருமகளுடைய அருள் நிரம்ப பெற்றவர்கள். அவர்கள் யார்? முத்தி வளர்க்கக்கூடிய திருத்தக்க அந்தணர்கள். முத்தி வளர்ப்பதால் அந்த செல்வம் அவர்களை வந்து அடைகிறது. அவர்களுடைய மறையின் பயனே உலகத்தை வாழ்விப்பது, மழையை தருவிப்பது, வறுமையை ஒழிப்பது, பல ஊழிகள் வந்தாலும் கலியின் கொடுமை வந்தாலும் அவற்றை தாங்கி நிற்பது, இவற்றையெல்லாம் அந்த நான்மறைகள் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அருட்கொடை. அவர்கள் நாள்தோறும் இந்த பெருமானை அந்த நான்மறைகளால் வழிபடுகிறார்கள், ஓதுகிறார்கள் என்று சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்கிறார். மூவிலை சூலத்தை உடையவன், இறையவன், மறையவன், எண்குணத்தினான், கொன்றையோடு மதியத்தையும் சூடுபவன், சடையில் விடையை ஏறுபவன், அவனே பரஞ்சோதி. இப்படியெல்லாம் இந்த பெருமானை வர்ணித்து விட்டு அந்த அரவிந்த மலர்களில் அன்னங்கள் ஏறி விளையாடுகின்றனவாம். அந்த துறைக்கு அருகாமையில் கரும்பு வயல்களும் சென்னல் வயல்களும் நெருக்கமாக காணப்படுகின்றன. கரும்பு உயர்ந்து பெரும் சென்னல் நெருங்கி இவளை கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே என்பது அந்த பாடல். பூளை என்று ஒரு மலர் சிறியதாக இருக்கும், அதை கூட சூடிக்கொள்வான் சுவாமி. திரு இரும்பூளை என்று ஒரு தலமே இருக்கிறது. ஆலங்குடி என்ற தற்காலத்தில் வழங்கப்படுகிறது. அதெல்லாம் போய் பார்க்கணும். ஸ்தல விருட்சமே இந்த பூளை விருட்சம்தான், பூளை செடி தான். அதை கொன்றையோடு சேர்த்து சேர்த்து சூடிக்கொள்கிறானோ. புனலாகி அனலாகி பூதங்களாகி நாளை இன்று நிறநலாய் ஆகாயமாகி ஞாயிறாய் மதியமாய் நின்ற என் பரனை இன்று திருத்தாண்டகம் மாதிரியே இருக்கிறது. அதை போல ஒரு பதிகம், அற்புதமான பதிகம் அது. அங்கு வண்டு பாடுகிறது, மயில் ஆடுகிறது, அப்படிப்பட்ட சோலைகள் சூழ்ந்து வழங்குகின்றன. தேவ சூளாமணி என்கிறார் சுவாமி. இதுதான் சைவ சிகாமணி என்று ஞானசம்பந்தரை சொல்வது போல இங்கு தேவ சிகாமணி, தேவ சூளாமணி என்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். தேவர்கள் சூளாமணியை செங்கண் விடையானை முறுக்குவாய் மலர் ஒக்கும் திருமேனியானை, சவேல் என்று இருக்கக்கூடிய மேனி, முன்னிலையாய் முழுது உலகம் ஆய பெருமானை இருக்குவாய் அந்தணர்கள் எழு பிறப்புள் எங்கும் வேள்வி இருந்து இரு நிதியம் வழங்கும் நகர் எங்கும். அவர்கள் அந்த வேள்வி செய்வதால் ஏழு பிறப்புக்கும் அதுவே ஆதாரமாக இருக்கிறது, நன்மையாக விளைகிறது.
அது இருக்கு வாய், அவர்களுடைய வாயினின்று இருக்கு வேதம் வெளிப்படுகின்றது. ஆகவே அந்த ஊர் பொலிந்து விளங்குகின்றது. இரு நிதியத்தையும், சங்கநிதி பத்மநிதி இரு நிதியத்தையும் வாரி வழங்கக்கூடிய நகராக மாறிவிடுகிறது. அந்த சோலைகள் சூழ்ந்த அந்த கானாட்டு முள்ளூர் அப்படிப்பட்டது என்று சொல்கிறார். விடை அரவ கொடி ஏந்தும் விண்ணவர்தம் கோனை, ரிஷபக்கொடியும் அரவக்கொடியும் ஏந்தக்கூடிய பெருமான் அரியாயன் காணமாட்டா கடவுள் சங்கரன் தத்துவன், அப்படிப்பட்ட பெருமான் கூறக்கூடிய உரையக்கூடிய இந்த தலத்தில் கொள்ளிடத்தின் கரைமேல் இருக்கிறது என்பதை இங்கு மீண்டும் அதை பதிவு செய்திருக்கிறார். கொள்ளிடத்தின் கரைமேல் கடைகள் விடுவார் குவளை களைவா களைவாரும், குவளை மலர்களை எல்லாம் மிக அதிகமாக இருந்துவிட்டால் வயலிலிருந்து பிடுங்கி எறிந்து விடுவார்கள். அதை களைகள் என்று சொல்வார்கள், களை களைதல் என்று சொல்வார்கள். குவளை களைவாரும் கழனி, அப்படிப்பட்ட கழனி வயல்கள் கானாட்டம் உள்ளூர் என்று. அருமணியை முத்தினை ஆனஞ்சும் ஆடும் அமர்கள் தம் பெருமானை அருமறையின் பொருளை திருமணியை தீங்கரும்பின் ஊரல் இரும் தேனை தெரிவு அரிய மாமணியை திகழ் தரு செம்பொன்னை. இதற்காகவே தேவாரம் படிக்கணும். வாய் மணக்கிறது, தனிக்கும் பாட பாடக்கூட இல்லை, வெறும் படிக்கிறேன் அவ்வளவுதான். அதுக்கே இவ்வளவு மனம் குதூகலம் அடைகிறது என்று சொன்னால் அதை பண்ணோடு பாடி மனத்தோடு இருத்தினால் பெருமான் என்னதான் அருள மாட்டான். தயவு செய்து தேவாரத்தை பாராயணம் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள், குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள். திரும்ப திரும்ப நம்மோடு போய்விட்டோம் என்று மட்டும் தயவு செய்து நினைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட மணியாகவும் முத்தாகவும் ஆனஞ்சும் ஆடக்கூடிய தேவதேவனாகவும் மறையும் பொருளும் மறையும் பொருளுமாய் நின்று என் மனத்திடை மன்னிய மன்னே என்று மணிவாசகர் சொல்வது போல மறையும் பொருளாகவும் விளங்குவன் திருமணியை கரும்பின் ஊரல் இரும் தேனை என்னெல்லாம் சொன்னால் நாக்கு திதிக்குமோ அதையெல்லாம் சொல்கிறார். தெரிவரிய மாமணியை, அந்த மாணிக்கத்தை இப்படி வர்ணிப்பது இப்படிதான். செம்பொன்னாகவும் சொல்லலாம். செம்பொன்னே மணியே முத்தே மாணிக்கமே என்று நமக்கு என்னெல்லாம் அந்த பெருமான் உணர்த்துகிறானோ அவற்றையெல்லாம் சொல்லி அவனையே அவன் தந்த ஒரு தமிழை அவனுக்கே நாம் அர்ப்பணிக்க வேண்டும்.
இந்த வெண்நூல், அதாவது புரிநூல் இழை இழையாக இருக்கும். ஒன்பது குலாம் அவர் மார்பினில் நூலிழை, அப்பர் சுவாமியோட வாக்கு. ஒன்பது இழைகளாக இருக்கும். இழை தழுவு வெண்ணூலும் மேவு திருமார்பின் ஈசன் என்கிறார். தன் எண்தோள்கள் வீசி எரி ஆட, எண்தோள் வீசி நின்று ஆடும் பெருமான். குழை தழுவு திருக்காதில் கோள் அறவும் அசைத்து கோவணம் கொள் குழகனை குளிர் சடையினானை தழை தழுவு தன் நிறத்த சென்னல் அதனயலே தடம் தரள மென் கரும்பின் தாழ் கிடங்கின் அருகே கழை தழுவி தேன் கொடுக்கும் தேன் தொடுக்கும் கழனிசூழ் பழன கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. இதை வேண்டுமென்றே இதை உரைநடையாக வாசித்துக் கொண்டு போகிறேன். இந்த தமிழை நீங்கள் அனுபவிக்க வேண்டும், இதை பயில வேண்டும், பாட வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தோடு இதனை இவ்வாறு படித்து கொண்டே செல்கிறேன். அவ்வளவு அருமையான ஒரு தமிழ், சுந்தர தமிழ், அழகான தமிழ். குனி இனிய, அதாவது இந்த சந்திரன் அப்படி இருக்கிறதான், கதிர் மதியம் எல்லாம் சூடுகிறான். போன பாடலில் குழை தழுவுகிறது அவருடைய கா காதில் என்கிறார்கள். இங்கு குண்டலம் சேர் காதவனை, குண்டலத்தை ஒரு காதில் அணிந்திருக்கிறான். இது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கச்சி ஏகம்பத்திலும் இதை சொல்லியிருக்கிறார். குண்டலம் சேர் காது உடையானே என்கிறார். அதே போல் இங்கு குண்டலம் சேர் காதவனை பனி உதிரும் சடையானே, அவனுடைய ஜடையிலிருந்து பனி உதிர்கிறது. பால் வெண்ணீற்றான் பல உருவும் தன் உருவே ஆய பெருமானை, எந்த உருவில் வேண்டுமானால் நீங்கள் எந்த தெய்வத்தை வேண்டுமானால் வணங்கிக் கொள்ளுங்கள், அந்த வழியில் மாதொரு பாகனே தான் வருவான். இதே தான் நம்ம சைவ சித்தாந்தமும் சொல்லியிருந்து. பல உருவும் தன் உருவே ஆய பெருமானே. இதை பாடிக்கொண்டே சென்றால் இதனுடைய அருமையை தெரியாமல் போய்கொண்டே இருப்போம். இந்த இடத்திலெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து அதனுடைய அருமையை உணர வேண்டும், விளக்க வேண்டும். அதற்காகத்தான் இவ்வாறு சொல்லும்படியாக இருக்கிறது. அங்கு கதலி வனங்கள், அது வாழை தோட்டங்கள் நிறைய இருக்கின்றன. அம்பிகையை தேவி என்று அழகாக சொல்கிறார்.
இதெல்லாம் அபூர்வமான பிரயோகங்கள். இதெல்லாம் எல்லா இடத்துலையும் மங்கை பாகன், உமை ஒரு பாகன் இப்படியெல்லாம் வரும். மடந்தை பாகன். இங்கு தேவி என்றே வருகிறார். தேவி அம் பொன் மலைக்கோமான் தன் பாவை. அந்த தேவி யார்? மலையரசன் மடப்பாவை, எடப்பாலானே, மலையரையன் உடைய பெண் அல்லவா? அந்த தேவி தன் தனது உருவம் ஒரு பாகம் சேர்த்து வித்த பெருமான். அந்த தேவிக்கு தன்னுடைய பா உடலில் ஒரு பாகத்தை தந்தவன், இடப்பாகத்தை தந்தவன். வெண் நரகத்தில் அழுந்தாமை நமக்கு மெய்நெறியை தான் காட்டும் வேத முதலானே. இந்த வேத வித்தகன் என்ன செய்கிறான் தெரியுமா? நம்மை ந நரகத்துக்கு செல்லும்படியாக விடவே மாட்டான். தன்னுடைய பொன்னுலகத்தை காட்டுவான், மெய்நெறியை காட்டுவான், சிவலோகத்தை காட்டுவான், தன்னுடைய திருப்பாதத்தை அடியார்களுக்கு அடி காட்டிவிடுவான். அங்கு அந்த நீர்நிலைகளில் நாரை, குருகு, கெண்டை மீன்கள் இவையெல்லாம் விளையாடுகின்றன. வண்டு பல பண் செய்யக்கூடிய ஒரு சோலைகள், கழனிகள் இவை மிகுந்து விளங்கக்கூடிய கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே என்கிறார். திரையினார் கடல் சூழ்ந்த தென் இலங்கை கோனை செற்றவனை, கடல் சூழ்ந்த இலங்கை, அந்த இலங்கை கோனை கால்விரலால் செற்றவன். செஞ்சடை மேல் வன்மதியினானை, செஞ்சடை மீது வன்மதியை சேர்த்தவன். கரையினார் புனல் தழுவு கொள்ளிடத்தின் கரைமேல், கொள்ளிடத்தின் கரைமேல் தான் இருக்கிறது இந்த தலம். கானாட்டு முள்ளூரில் கண்டு கழல் தொழுது, அவனுடைய பாதத்தை தொழுதேன் என்கிறார். கழல் கண்டதை, அந்த கண்ட காட்சியை நமக்கு இங்கு பதிகமாக வழங்கியிருக்கிறார். உரையினார் மத யானை நாவலாரூரன் உரிமையால் உரை செய்த உள் தமிழ்கள் வல்லார் வரையினார் வகை ஞாலம் ஆண்டவர்க்கும் தாம்போய் வானவர்க்கும் தலைவராய் நிற்பரவர் தாமே. யானை போன்றவன். எதில் யானை போன்றவன்? வாக்கில் யானை, சிம்மம் என்றெல்லாம் சொல்கிறோம். நடையில் யானை போன்றது, உரையில் யானை போன்றது. இது யானையில பெரிது என்ற ஒரு பொருள் வரும், அதற்கு மேல் எதுவும் இல்லை. உரையினார் மத யானை யார்? நாவலாரூரன். உரிமையால் உரை செய்த அவனை உரிமையோடு பாடிய எல்லா பதியங்களுமே அவர் உரிமையோடு தான் பாடுவார். தம்பிரான் தோழர் அல்லவா? உரிமையால் உரை செய்த ஒன் தமிழ்கள், அழகான தமிழ் பாடல்கள் வல்லவர்கள்.
இந்த உலகம் ஆண்டவது ஆள்வது பெரியதில்லை, இந்த உலகத்தை ஆள்வது, மண்ணுலகத்தை ஆள்வது, விண்ணுலகத்தையும் ஆளும்படியாக ஒரு அருளை பெருமான் தந்து விடுவான். இந்த பதிகம் தந்து விடுகிறது. வானவர்க்கும் தலைவராய் நிற்பர் அவர் தாமே. வானவர்களுக்கெல்லாம் தலைவர்களாக இவர் ஆகி ஆகிய பதிகம் படி படிப்பவர்கள், பாராயணம் செய்பவர்கள் ஆகிவிடுவார்கள் என்று இந்த பதிகத்தினுடைய பலனை இங்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நமக்கு எடுத்து உரைக்கிறார். இந்த வானாளும் திருப்பதிகம் என்பது இப்பொழுதுதான் நமக்கு விளங்குகிறது. அதை ஏன் வானாளும் என்று சேக்கிழார் சொன்னார்? வானாளக்கூடிய ஒரு வரத்தை இந்த பதிகம் தந்து விடுகிறது நமக்கு. அதோடு இல்லாமல் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த பதிகத்தினுடைய நிறைவு பாடலில் நாவலாரூரன் உரிமையால் உரை செய்த ஒன் தமிழ்கள் என்கிறார். இந்த ஒன் தமிழ்கள் என்பதை சற்று மாற்றி நமது சேக்கிழார் சுவாமிகள் வானாளும் திருப்பதிகம் வள்வாய் என்னும் வன் தமிழின் தொடை மாலை. அவர் இங்கே ஒன் தமிழ்ங்க, அவர் வன் வன் தமிழ்ங்கிறார். அவ்வளவுதான் வித்தியாசம். அவ்வளவு அருமையாக இந்த மாலையை மலரும்படியாக சாத்தி அந்த பெருமானை அவனுடைய திருவடிகளுக்கு ஆளாக்குகின்றார் இந்த திருப்பதிகத்தை. நாமும் இந்த திருப்பதிகத்தை ஓதி வானாளும் பெ பெரும் பேற்றினை பெறுவோமாக. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்று நூலாடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரைசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம்.